Hello friends, welcome to my Sweety சமையல். இன்றைக்கி நம்ம சமையலில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானது. இது டீயோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முந்நூறு கிராம் முட்டைக்கோஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தேங்காய் திருவுறதில் நம்ம திருகி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம திருகி வச்ச முட்டைக்கோஸை போட்டு வச்சிருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டலாம். ஒரு மினிமம் சைஸ் இஞ்சி திருகி வச்சிருக்கிறேன், அதை போட்டலாம். நாலு நெல்லிக்காய் திருகி வச்சிருக்கிறேன், அதையும் போட்டலாம். ரெண்டு கொட் கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் போட்டலாம். ஒரு ஸ்பூன் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு கப் கடலை மாவு, இது நானூறு கிராம். நாலு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டலாம். ஆறு பூண்டு தட்டி வச்சிருக்கிறேன், இதையும் போட்டலாம். இப்போ இதுக்கு தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. உதிரி உதிரியாக பிசைஞ்சுக்கோங்க, ரொம்ப தண்ணியெல்லாம் பிசைய வேணாம். இந்த ஸ்நாக்ஸ் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காய வச்சுக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச மாவில் சின்ன சின்னதாக போட்டு எடுக்கலாம். ஓ ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி விடலாம். ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். முட்டைக்கோஸில் செஞ்ச இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். டீயோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.